ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் ரெடி பண்ணியிருக்கோம். இது எதுக்கு அப்படின்னா மருக்களை போக்குறதுக்காக தான் இந்த மெத்தடில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வீட்டில் உள்ள பொருள்களை வச்சு இந்த ஹோம் ரெமெடியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் தரும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு டூ டேஸ்லேயே உங்கள் மருக்கள்லாம் உதிர்ற அளவுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இந்த ஹோம் ரெமெடியை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம இதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா ஆனியன் தாங்க எடுத்திருக்கோம். இந்த மாதிரி பெரிய வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. இத்தனை வெங்காயம் நமக்கு தேவையில்லை, நமக்கு தேவை அரை வெங்காயம் மட்டுமே. அந்த வெங்காயத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ப்ராப்ளமும் இல்லை. இப்போ வந்து நான் ஒரு வெங்காயத்தை எடுத்துகிட்டு தோலெல்லாம் உரிச்சிட்டு ஆஃப் வெங்காயம் மட்டுமே எடுத்துக்கிறேன். இவ்வளோ பெரிய வெங்காயம் உங்களுக்கு நீங்கள் நிறைய ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இவ்வளோ பெரிய வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அரை வெங்காயம் மட்டுமே எடுத்துக்கலாம். இதை வந்து சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு மிக்சியில் நல்லா அரைப்பட்டு வரும், இல்லைன்னா அரைப்படாது. தண்ணி ஆட் பண்ணாமல் இதை வந்து அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கவே கிடைக்காது. வெங்காயத்தோட ஜூஸை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு. ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தான் ஜூஸ் கிடச்சிருக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம யூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஒரு சின்ன பவுல் ஒன்று எடுத்துக்கிட்டு அதில் இந்த மாதிரி டீ ஃபில்ட்ரு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து இதை ஊற்றி நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இந்த ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோம்னா நமக்கு ஜூஸ் வந்துடும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் இந்த ஜூஸ் கிடச்சிருக்கு நமக்கு. பாருங்கள் இந்த அளவுக்கு தான் இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு சில முக்கியமான பொருள்களை ஆட் பண்ண போகிறோம். இப்போ நாம் இது கூட சேர்க்க போகிறது என்னென்னா மஞ்சள் தூள் தான். அதாவது டர்மரிக் பவுடர் தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு டர்மரிக் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் ஆட் பண்ணுற மஞ்சள் பொடி வந்து குழம்புக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. கஸ்தூரி மஞ்சள் தூள் வேண்டாம். நம்ம நார்மலாக குழம்புக்கு என்ன யூஸ் பண்ணுறோமோ அதை எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து அடுத்து நம்ம சேர்க்க போகிறது வந்து வெற்றிலை தான் சேர்க்க போகிறோம். இந்த வெற்றிலை நம்ம முழுசாக சேர்க்க முடியாது. இதை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி இதோட ஜூஸை தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு வெற்றிலை மட்டும் எடுத்திங்கன்னா போதும். இது கொஞ்சம் வாடலாக இருக்குது, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான வெத்தலை கிடச்சா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம அரைச்சிட்டு ஜூஸ் எடுத்தாச்சு. அதுவும் பாருங்கள், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் இந்த ஜூஸ் கிடச்சிருக்கு, நமக்கு போதுமானது. எக்காரணத்தை கொண்டும் இதுலையும் தண்ணி நீங்கள் ஆட் பண்ணி அரைச்சி எடுக்கக்கூடாது. அப்படியே உங்களுக்கு மிக்சியில் அரைக்க கஷ்டமாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இடிகள் இருந்தால் அந்த இடிகளில் போட்டு நல்லா இடித்து ஜூஸை மட்டும் எடுத்துக்கோங்க.
அடுத்து நாம் இதில் சேர்க்க போகிறது என்னென்னா, இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், சுண்ணாம்பு தாங்க. இந்த சுண்ணாம்பை தான் நம்ம இதில் வந்து முக்கியமாக ஆட் பண்ண போகிறோம். இந்த சுண்ணாம்பு ஆட் பண்ணுறதுனால உங்கள் கையில் எரிச்சலோ அல்லது வெந்து போகிறதோ எதுவுமே ஆகாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா நம்ம தனிப்பட்ட முறையில் சுண்ணாம்பு ஆட் பண்ணால் தான் நமக்கு அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வரும். அப்படி இல்லை இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி ஒன்றா அப்ளை பண்ணும்பொழுது ஒரு பிரச்சனையும் வராது. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணும்பொழுது ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம எத்தனையோ டாக்டரை போய் பார்த்துருப்போம் இந்த மருக்கள் போகிறதுக்கு, ஆனால் போகவே போகாது. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. நம்ம சுண்ணாம்பை சேர்த்த உடனே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். உங்களுக்கு மிக்ஸ் பண்ணோன்னே கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இந்த கலரில் உங்களுக்கு இருக்கணும் நீங்கள் ரெடி பண்ணி கொண்டு வரும்போது. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் ரெடி பண்ணும்பொழுது கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரியே ரெடி பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு மருக்களில் வச்சா ஒழுகாமல் கொஞ்சம் நல்லா பிடிச்சிக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணிக்கோங்க. என்ன ஒன்று, இதோட ஸ்மெல் வந்து பயங்கரமாக இருக்குங்க. இப்போ இதை வந்து நான் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு தான் காட்ட போகிறேன். இப்போ மருக்கள் இருக்குன்னா அந்த மருக்கள் மேலே இந்த மாதிரி ஒரு இயர் பட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த பட்ஸ் வச்சு தொட்டு தொட்டு அது மேலேயே வைங்க. அதாவது நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இதை அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கு அப்புறமேட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுன்னா அது நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கு அப்புறமேட்டு மறுபடியும் இன்னொரு தடவை வைங்க. அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து மறுபடியும் இன்னொரு டைம் வைங்க. இந்த மாதிரி மூணு டைம் வைங்க. அதே இடத்துலையே அதே மருக்களே நீங்கள் வைங்க. அடுத்த நாளே உங்களுக்கு அந்த மருக்கள்லாம் உதிர்ந்துடும். ரொம்ப ஈஸியாக அழகாக வலியே இல்லாமல் அந்த மருக்கள்லாம் கீழே விழுந்துடும். அப்படி இல்லை ரொம்ப பெரிய மருவாக இருக்குது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஆட்டம் கண்டுரும். அப்படியே ஒரு ஒரு வாரத்துக்கு மட்டும் நீங்கள் தொடர்ந்து கண்டினியூஸாக வச்சுட்டு வந்தாலே போதும், உங்கள் மருக்கள்லாம் எந்த வலியும் இல்லாமல் எந்த எரிச்சலும் இல்லாமல் தானாகவே உதிர்ந்து கீழே விழுந்துடும். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு அருமையான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப ஈஸியாக அஞ்சு பைசா கூட செலவு இல்லாமல் ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.